கடலூர் அருகே மூன்று வயது குழந்தையின் சடலத்தோடு தாய் சுற்றி திரிந்த சம்பவம் தொடர்பான விசாரணையில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. பாலியல் தொல்லையில் சிறுமி கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருப்பது அம்பலமாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தேவநாதன் வழங்க கேட்கலாம். வணக்கம் தேவநாதன், இந்த விவகாரத்தின் முழு பின்னணி என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்தை சேர்ந்த கணவன் மனைவிக்கு ஐ இரண்டு ஆண் இரண்டு பெண் குழந்தைகள் இருந்த நிலையில ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த தம்பதியுடைய அந்த மனைவியுடைய உறவினர் ஒருவர் பார்த்தோம் அப்படின்னா அந்த பகுதிக்கு வந்து அந்த மூன்று குழந்தைகள், இரண்டு பெண் குழந்தைகள் ஒரு ஆண் குழந்தை உள்ளிட்டவர்களை அழைத்து சென்று திருவண்ணாமலை திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து தங்கியிருக்காரு. இந்த நிலையில தான் பார்த்தோம் அப்படின்னா நேற்று முன்தினம் வந்து அந்த குழந்தை இறந்து விட்டதாகவும் அந்த குழந்தையுடன் தாங்கள் கடலூருக்கு வருவதாகவும் அவரது உறவினர்களுக்கு தெரிவித்துவிட்டு தாயுடைய உறவினர்களுக்கு தெரிவித்து தெரிவித்துவிட்டு தொடர்பை ஒரு மர்ம நபர் துண்டித்து விட்டார். இதனைத் தொடர்ந்து அவரது உறவினர்கள் இங்கு பேருந்து நிலையம் அருகே வந்து பார்த்தபோது உழவர் சந்தை அருகே இறந்த குழந்தையை தோளில் சுமந்தபடி அந்த பெண் நடந்து சென்று கொண்டிருந்தார். உடனடியாக அவரது உறவினர்கள் அவரை பிடித்து கடலூர் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். இந்த நிலையில அந்த மூன்று வயது குழந்தையுடைய பிரேத பரிசோதனை விழுப்புரம் மாவட்ட மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நடைபெற்ற நிலையில அந்த குழந்தை பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டதாக பிரேத பரிசோதனை தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து போலீசார் இந்த வழக்கு விசாரணை தீவிரப்படுத்திய நிலையில திருவண்ணாமலை அருகே இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட நபர் வந்து இருப்பதாக தெரிய வந்ததை தொடர்ந்து கடலூர் போலீசார் அவரை அங்கு சென்று கைது செய்து நேற்று இரவு கடலூர் கொண்டு வந்தனர். கொண்டு வரும் வழியிலேயே அந்த அவர் வந்து போலீசார் பிடியில் இருந்து தப்பி ஓட முற்பட்ட போது அவர் கீழே விழுந்து அவரது காலில் தற்போது எலும்பு முறிவு ஏற்பட்டு கடலூர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. மேலும் இந்த கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக பார்த்தோம் அப்படின்னா தற்போது அந்த குழந்தையும் தாயையும் போலீசார் வந்து கைது செஞ்சிருக்காங்க. இந்த மூன்று வயது குழந்தையை ஏறத்தாழ ஒரு வார காலத்திற்கு தொடர்ந்து பாலியல் சித்திரவதை செய்து தற்போது வந்து கொலை செய்திருப்பது போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. மூன்று வயது குழந்தை கொடூரமாக பாலியல் சித்திரவதைக்கு உட்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் கடலூர்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.